hello, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஃபேமிலி யூடியூப் ஃபேமிலியோட பேசிட்டு வரேன், அதாவது லைவ் போயிட்டு வரேன். ஸோ லைவ்ல வந்து நிறைய பேர் வந்து பேசினோன்னே எனக்கு ரொம்ப ஃப்ரீயான மாதிரி இருக்குது, மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸான மாதிரி இருக்குது. ஸோ நம்மளை சுற்றி நமக்கு தெரிஞ்சு பேசுகிற ஃபேமிலியோட தெரியாத பே தெரியாமல் இருக்கிறவங்க வந்து நிறைய நமக்கு சப்போர்ட் பண்ணும்போது இன்னுமே ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதை மாதிரி தான். ஸோ வந்து அதே பன் கொண்ட அதே ட்ரெஸ் காஸ்டியூம் அது மாதிரிலாம் இருக்குங்கிறதுனால தான் அதை நான் சொல்லிட்டேன். ஏன்னா இதோட கண்டினியூவாக தான் நம்மளோட vlog வந்து இன்றைக்கி போக போகுது. ஸோ மார்னிங்லேருந்து யோசிச்சுட்டே இருந்தோம், நைட் வந்து டின்னருக்கு என்ன பண்ணலாம், எப்போ பார்த்தாலும் இட்லி தோசை போரிங்காகவே இருக்கே அப்படின்னு. ஏன்னா வந்து அதே இட்லி அதே தோசை அப்படியே போயிட்டுருக்கு கொஞ்ச நாளாக. ஸோ கொஞ்சம் மாற்றலாமே அப்படின்னு சொல்லி தான் கிளி பரோட்டான்னு நினைக்கிறேன். அதோட பேர் கரெக்டாக ப்ரொனவுன் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு சரியாக தெரியல, நான் சாப்பிட்டதே கிடையாது அது. அது ஏன்னு எனக்கு தெரியல, இப்போ வரைக்கும் அதை நான் சாப்பிடவே இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து வீட்லேயே அதை ட்ரை பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி மாவு பிணைஞ்சு வச்சுட்டேன் பரோட்டாவுக்கு. பரோட்டாவுக்கு மாவு பிணையிறது நான் ஈஸியாக பண்ணிவிடுவேன். எனக்கு வந்து பட்டர் போட்டு ப பரோட்டா மாவு பிணைஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக வரும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு சில பரோ ஷாப்லலாம் போய் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பரோட்டா ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் ரொம்ப ரப்பர் மாதிரி ஆகிடும். பட் நீங்கள் பட்டர் போட்டு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு, அதாவது லஞ்சுக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் அந்த மாதிரி தான் மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது. ஸோ இப்போ நம்ம போய் கண்டினியூவாக வந்து மாவெல்லாம் பரட்டி நம்ம வந்து பரோட்டா தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். பரோட்டா போட்டுட்டு அதுக்கடுத்து அந்த ப்ராசஸ்லாம் யூடியூப்பில் ஒரு ரெண்டு மூணு பேரோட ரெஃபரன்ஸ் எடுத்து ரோஷினி பார்த்து வச்சிருக்கா. ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி இன்றைக்கி வந்து கிளி பரோட்டா பண்ணிடலாம். டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறதையுமே நான் சொல்கிறேன். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. So இந்த விலாகை கண்டினியூவாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆல்ரெடி நான் vlogலேயே சொல்லியிருக்கேன் மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன்னு. அகைன் இதை மாதிரி நம்ம நல்லா திரட்டி வச்சோம் அப்படின்னா தான் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். லைவ்லேயே நான் சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து ஒரு ஒன் வீக் கிட்ட வந்து ப்ரைடல் ஆர்டர்ஸ் கண்டினியூஸாக இருக்குது, அதனால் வீடியோ வந்து என்னால் போட முடியாது அப்படின்னு. இந்த vlog எடுத்தே ஒரு ஆல்மோஸ்ட் ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு. ஒரு ஒன் வீக் பார்த்திங்கன்னா நமக்கு ஆர்டர்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாளில் ஆர்டர்ஸ் இருக்குன்னா எனக்கு அந்த ஆர்டருக்கு ரெடி பண்ணுற ப்ரைடல் ஒர்க்குக்கு ரெடி பண்ணுற மெஹந்தி ஒர்க் இருக்கும், ஃபேஷியல் ஒர்க் இருக்கும், ஃப்ளவர் அதெல்லாம் வந்து கட்டுற ஒர்க் இருக்கும். ஸோ அதனால் வந்து எனக்கு கண்டினியூஸாக வேலை இருந்துச்சு. ஸோ vlog எடுக்க முடியல. எப்பயுமே நம்ம அந்த பூ கட்டுறது இதெல்லாம் மட்டுமே திரும்ப திரும்ப காமிச்சிட்ருக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லி தான் நான் எதுவுமே கிளிக்கெலாம் நான் எடுக்கவே இல்லை. ஏன்னா நமக்கு இந்த டைமில் தான் ஆர்டர்ஸ் வரும், முகூர்த்தம் வந்து இருக்கிறப்ப காற்றுள்ள போதே தூத்திக்கணுங்கிற மாதிரி இந்த டைம்லேயும் நம்ம வந்து ஒர்க் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விட்டுட்டோம், கண்டினியூஸாக இருக்குங்கிறத விட்டுட்டோம்னா இப்போ புரட்டாசி மாதம், மார்கழி மாதம் இதெல்லாம் ரொம்பவே டல்லாக போகும். எனக்கு மட்டும் கிடையாது, ப்ரைடல் ஆர்டர்ஸ் இருக்கிறவங்களுக்கு, மெஹந்தி ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம், அந்த முகூர்த்தத்தை நம்பி மட்டுமே இருக்கிறவங்களுக்குலாம் அடுத்தடுத்து வந்து கொஞ்ச நாள் டல்லாக தான் போகும். அப்போ வந்து இந்த ஒர்க்கெலாம் நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுற டைமில் பண்ணிக்கணும். மற்ற நாள்லலாம் வந்து நம்ம ரெஸ்ட்டு தான் எடுக்க போகிறோம். ஸோ அது வந்து நம்ம இதுக்குன்னு இல்லை, எல்லாத்துக்குமே அதை யூஸ் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளோட மு ஒர்க்கு பார்க்க முடியுங்கிற வயசுலேயே பார்த்துடணும். ஹார்ட் ஒர்க் பண்ணுற டைம்லேயே ஹார்ட் ஒர்க் பண்ணிடணும். ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கிற டைமில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ இது நிறைய பேர் வந்து இந்த ஃபேஸ்புக் போஸ்ட் இதுலலாம் நம்ம பார்ப்போம் இல்லையா? ஸோ அது உண்மையாகவே அது ஒரு யதார்த்தமானது தான், நம்ம லைஃப்க்கு வந்து அது யூஸ் ஆகிறது தான்.
பரோட்டா போடுறேன்னு சொல்லிட்டு என்னமோ அங்கே ஒரு துணி துவைச்சிட்ருக்கேன்னு பார்க்காதீங்க. எனக்கு பரோட்டாவுக்கு வந்து அந்த வீசெல்லாம் தெரியாது. மாவு ரெடி பண்ணிவிடுவேன். மற்றபடி வீசுறதெல்லாம் பார்த்திங்கன்னா நானாக இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறது தான். இதுலேயுமே ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்து நான் லாங்காக தேய்ச்சி இந்த கத்தியால் கட் பண்ணி அப்படியெல்லாம் எடுத்திருக்கேன். பட் எனக்கு என்னவோ இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுறது தான் சாஃப்டாக வர மாதிரி தோணுது. லைவ்லேயே நான் ரொம்ப கொஞ்சம் ஃபீல் பண்ணி வேற பேசியிருந்தேன். ஏன்னா ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் அப்படின்னா நம்ம டக்குன்னு உடஞ்சிடக்கூடாது, மோட்டிவேட் ஆகணும்னு. நான் நான் எப்போல்லாம் மோட்டிவேட்டாக பேசுகிறேனோ அப்போல்லாம் உங்கள் சார்பில் நான் எனக்கு பேசிக்கிறேன்னு கூட ஒரு அர்த்தமாக எடுத்துக்கலாம். லைவ் வந்தவங்களுக்கு, லைவ்லாம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஃபேமிலி, எனக்கு வந்து யூடியூப் ஃபேமிலி அப்படின்னா எல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அதுவுமே நான் சொல்லிகிட்ருக்கேன். இது வந்து சால்னா வந்து கொஞ்சம் நம்ம தண்ணி சால்னா வீடியோலாம் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அதுவே கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அவ்வளோதான். ரோஷினி ஹைட்டுக்கு வாழை இலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கா. வாழை இலையில செஞ்சால் தான் இதோட ஃப்ளேவர் அப்படியே வரும். இது வாழை இலை இல்லைன்னா இது செய்யவே முடியாது கண்டிப்பாக. ஸோ அதனால் வேறு ஏதாவது இலை யூஸ் பண்ணுவாங்களான்னு தெரியல. பட் நம்ம பார்த்த வரைக்குமே எல்லாருமே இந்த வாழை இலையில தான் பண்ணாங்க. பரோட்டாலாம் நம்ம போட்டு எடுத்துகிட்டு இது மாதிரி அதை அடித்து எடுத்து வச்சிடலாம். ஸோ அப்போ தான் அந்த லேயர் வந்து கரெக்டாக ஃபார்ம் ஆகும். ஸோ நிறைய கடையில் அப்படியே சூடாக வச்சு கிடு கிடு கிடுன்னுலாம் பண்ணுவாங்க. ஸோ அந்தளவுக்குலாம் நமக்கு தெரியாது. பட் ஓரளவுக்கு தெரிஞ்சதை வச்சு நாங்கள் பண்ணுறோம். நிறைய ரெஃபரன்ஸ் வீடியோ பார்த்து தானே இது பண்ணுறோன்னு சொன்னோம். ஸோ அதனால் பரோட்டா நமக்கு தெரியும், அதனால சாஃப்டாக வந்துடுச்சு. பட் அந்த லேயர் லேயராக வைக்கிறது என்ன பண்ணாங்கன்னா, எக்கு வச்சுருந்தாங்க, ஆம்லேட் அது மாதிரி போட்டு. பட் இன்றைக்கி நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் அன்றைக்கி, நான் அது ஒரு ஒன் வீக் கழிச்சு தான் நான் அந்த போஸ்ட் பண்ணுறேன். அன்றைக்கி ஏதோ கார்த்திகை அது மாதிரி சம்திங் ஏதோ இருந்துச்சு. ஸோ அதனால் நான்வெஜ் வேண்டாமே அப்படிங்கிறதுனால நம்ம அந்த சால்னாவும் எம்டியாக நம்ம வந்து வெஜ்ஜே பண்ணியாச்சு, ஆம்லேட்டும் ஸ்கிப் பண்ணியாச்சு. மற்றபடி பேலன்ஸ் எல்லாமே அதில் பார்த்த மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தோம். வாழை இலை வந்து மடங்கிலாம் இதை மடக்கிலாம் செய்வோம்ல, அப்போ வந்து கிழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக சூடு காமிச்சாச்சு. எப்படின்னா அடுப்பு மேலே வச்சு அதை வணக்கி எடுத்தாச்சு. ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லா ஸ்பீடாக காற்றடிக்கிறதுக்கே வாழை இலை வந்து கிழிஞ்சிரும். அந்த காற்று நாள்லாம் மரத்தில் பார்த்திங்கனாலே வாழை இலை கிழிஞ்சு விசிறி மாதிரி தான் ஆடிட்டு இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வணக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா அதை மடக்கும் போது நம்ம வந்து அதை மடக்கி நூல் போட்டு கட்டி டைட் பண்ணி தான் நம்ம தோசைக்கல்ல வைக்க போகிறோம். ஸோ அப்போ வந்து எதுவும் டேமேஜ் ஆகி சால்னாலாம் வெளில வராமல் இருக்கும். அதனால் நாங்கள் ரெண்டு மூணு வீடியோ ரெஃபரன்ஸ் பார்த்ததுல எல்லாருமே இதை மாதிரி இலையை வந்து சூடில் வந்து காமிச்சிட்டு ஹீட்டில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் மடக்கி வச்சாங்க. ஸோ அதே மாதிரி நாங்களும் காமிச்சிட்டு கொஞ்சம் குருமா வச்சு அது மேலே ஒரு லேயர் பரோட்டா வச்சு அது மேலே வந்து வெங்காயம் கொஞ்சம் தக்காளி வச்சுட்டு அதுக்கு மேலே திரும்பி பரோட்டா வச்சு இதை மாதிரி ஒரு அஞ்சு பரோட்டா பண்ணோம். ஸோ எல்லாருக்கும் ஒவ்வொரு பரோட்டா, ஏன்னா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சைடில் வந்து இந்த எறும்பு பையா ஒருத்தவங்க போனாங்க. ஸோ அவங்களெல்லாம் பிடிச்சி வெளில போட்டாச்சு, எங்களை அறியாமல் போயிட்டு இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஃபுல்லாக பண்ணிவிட்டு நம்ம ஒரே ஒரு பரோட்டா மட்டும் கும்பகோணத்தில் ரொம்ப ஃபேமஸான பலூன் பரோட்டா, நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், இன்ஸ்டாவில் பார்த்துருக்கலாம். அவங்க ஸ்டைலில் பண்ணி பார்த்தோம். அதுதான் அந்த பேக்கெட் மாதிரி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்த பரோட்டா. அது எல்லாமே பண்ணிவிட்டு அடுத்து நம்ம நூல் வச்சு இதை நல்லா டைட்டாக கட்டிட்டு நம்ம தோசைக்கல், பழைய தோசைக்கல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் தண்ணிலாம் ஊற்றி இது பண்ணுறதுனால நமக்கு ஏற்கனவே தோசையெல்லாம் வந்து சம்டைம்ஸ் வந்து கொள்ளறுபடி ஆகிடும், வரவே வராது. நல்ல நல்ல தோசைக்கல்லில் பண்ணி வீட்டில் திட்டு வாங்கிக்காதீங்க. அதனால் பழைய தோசைக்கல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே இதை வந்து வச்சு நம்ம தண்ணி ஊற்றிடணும். ஊற்றிட்டு அந்த தண்ணியிலே இது கொஞ்சம் வேகணும். ஸோ இப்படி தான் நாங்கள் ஒரு சில மெத்தட்ஸ் பார்த்தோம். அவங்க கடையில் அப்படிங்கிறப்ப அப்படி தான் பண்ணாங்க. அந்த தோசைக்கல்ல தான் அவங்க இதுவும் பண்ணுறாங்க, ஆம்லேட்டும் போடுறாங்க, தோசையும் ஊற்றுறாங்க, பரோட்டாவும் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எப்படி அது அழகாக வருதுன்னு தெரில. பட் நம்ம வந்து தோசைக்கல்லில் பரோட்டா போட்டுட்டோம்னாலே முடிஞ்சிருச்சு, தோசை வர மாட்டேங்குது. அது ஏன்னு தெரில. அந்த ட்ரிக்கு யாருக்காவது தெரியுமான்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எப்படின்னா பழைய தோசைக்கல் வந்து டேமேஜ் ஆகிடும்ல, தோசையே வராதுன்னு ஒரு தோசைக்கல் இருக்கும்ல, அதில் வந்து சப்பாத்தி பரோட்டா அதெல்லாம் போட வச்சுப்போம். புது தோசைக்கல்லில் தோசை தோசைக்கு வச்சுப்போம். திரும்பி அது பிளாக் ஆனதுக்கப்புறம் திரும்பி இந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு திரும்பி இதை சப்பாத்திக்கு வச்சுருவோம், வேறு புது தோசைக்கல் மாற்றிப்போம். ஸோ இப்போவே மாற்றணும். இது கொஞ்ச நாள் நல்லா வந்துட்டுருக்குங்கிறதுனால அது அப்படியே ஓடிட்டு இருக்குது. இது வந்து பழைய தோசைக்கல். இதில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம சொன்ன மெத்தடில் அப்படியே பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து திருப்பி போட்டு திரும்பவும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு மூடி வச்சுட்டோம். இதே மாதிரி ஒரு டூ த்ரீ டைம்ஸ் மட்டும் பண்ணியாச்சு. ஏன்னா வந்து ஃபஸ்ட் டைமே நாங்கள் பண்ணப்பே நல்லா கலர் வந்திருக்கணும் போல், நாங்கள் கொஞ்சம் லைட் கலர்லேயே திருப்பிட்டோம். ஸோ அதனால் அவங்க வீடியோவில் கொஞ்சம் நல்லா டார்க் கலராக தெரிஞ்சுதுன்னு அகைன் அதே மாதிரி ஒரு ரெண்டு டைம் பண்ணிவிட்டு சூப்பராக சூடாக பிரித்து எடுத்தோம். இதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக எங்களை விட இருந்தது யாருன்னா ஷர்பியும் ஆதவும் தான். ஏன்னா நாங்கள் கொடுத்த பில்டப் அப்படி நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம் செய்ய போகிறோன்னு ஈவினிங்லேருந்து சொல்லிகிட்டே இருந்தோன்னே எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாமேன்னு ஷர்வியும் ஆர்வமாக இருந்தா. ஏன்னா அவளுமே சாப்பிட்டதில்ல. நம்ம வெளில போகும்போது நம்ம வேறு ஏதாவது சாப்பிடுவோமே தவிர இது நான் இன்னும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ணுன்னு எனக்கு தோணுனதே கிடையாது. அது ஏனோ எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்ததே கிடையாது. இன்றைக்கி தான் சரி சும்மா யூடியூப்பில் ஷார்ட்ஸில் பார்க்கும்போது ஒரு கிரேவிங்ஸ் வந்தது. ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி வீட்டில் நாங்களே ட்ரை பண்ணோம். பார்த்தீங்கனாலே தெரியும் ஆதவும் ஷர்வியும் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. ஆதவ் என்னன்னே தெரியாமல் ஆர்வமாக இருக்கான். சும்மா ஷர்வி பண்ணுறாளேன்னு ஷர்வி பண்ணுறதே அவனும் பண்ணிகிட்டு இருப்பான். அதனால அவன் வந்து ஷர்வி பண்ணுற மாதிரியே ஆர்வமாக இது இது வேணும் அப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ நாங்களும் கட் பண்ணி எங் எனக்கே ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கணுமே, நம்ம செஞ்சது வேறு, வெளிலேருந்து வாங்கிட்டு வந்தால் கூட தெரியாது, நம்மளே செஞ்சோம் இல்லையா. ஸோ அதனால் எப்படி இருக்குன்னு பார்க்கணுமேன்னு ரொம்ப ஆர்வமாக நான் ரோஷினி எல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தோம். ரோ ஆல்ரெடி ரோஷினி வந்து பிஃபோர் மேரேஜே ஒரு டைம் ட்ரை பண்ணியிருக்கேன்னு சொன்னால், பட் நான் ட்ரையும் பண்ணதில்ல, சாப்பிட்ணுங்கிற எண்ணமும் வந்ததில்லை. இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழித்து அந்த எண்ணம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டோம். உண்மையாகவே டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லாவும் இருந்துச்சு. ஏன்னா வந்து அந்த லேயர் லேயராக இருக்கிறது மேலே நம்ம அந்த சால்னால கொஞ்சம் நல்லா ஊறினோன்னே அது ஒரு மாதிரி டேஸ்ட் வந்து அந்த வாழை இலையில வச்சு பண்ணுறதுனால ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வந்து கிடச்சிது. நாங்கள் என்ன பண்ணோன்னா ஒரு பரோட்டா மட்டும் எடுத்து வெளில வச்சிட்டோம் அப்பாவுக்கு கொடுக்கறதுக்கு. அம்மா வந்து அன்றைக்கி ஊருக்கு போயிருந்தாங்க. ஸோ அதனால் அப்பாவுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு பரோட்டா மட்டும் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் நாங்கள் வந்து தனித்தனியாக சாப்பிடல. எல்லாரும் அந்த எல்லாரும் ஒரே இலையில வச்சு எல்லாரும் ஒன்றா அப்படியே சுற்றி உட்காந்து அப்படியே நாங்களே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதுவுமே ஒரு ஜாலியான ஒரு ஜாலியான ஒரு டைம் தானே நமக்கு. ஸோ உண்மையான ஒரு ஃபேமிலி டைம் மாதிரி போணுச்சு. டேஸ்ட்டை தாண்டி எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு வாய் ஊட்டிக்கிட்டு அப்படியே சாப்பிட்றப்போ வந்து ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. அந்த டேவே வந்து சூப்பராக போணுச்சு உண்மையாகவே. பீஸா மாதிரி கட் பண்ணி ஃபஸ்ட்டு பார்த்தோம், அது வரல. அதுக்கப்புறம் எல்லோரும் பிச்சு பிச்சு எனக்கு ஒரு வாய் உனக்கு ஒரு வாய், சூடாக அந்த சூடே ஆடுறதுக்குள்ளே நாங்கள் காலி பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இந்த டே எங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே போணுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் வித் ஃபேமிலியோட.
ஸோ வேறு ஒரு vlogல நம்ம லைஃப் ஸ்டைல் ரொட்டீனோட பார்க்கலாம். இனிமேல் வீடியோ வந்து என்ஹான்ஸ் பண்ணிக்க நான் ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.